நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்திரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குரு வளையம், மீண்டும் குரு வளையத்தில் குருவானுடைய பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி அப்படி வந்துட்டாலே நமக்கு கெட்டது நடக்குமா, நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போதுன்னு தெரிஞ்சா நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் அதிகமான முறையில் இருக்கும். குரு பெயர்ச்சியில பயம் இருக்காது, எல்லோருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நல்லது நடக்குமான்னு. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி நடைபெறப்போகிறது. மேலும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் குரு வளையத்தில் குருவான் வந்து அமரப்போகிறார். ஸோ அதனுடைய பலன்கள் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே பெல் பட்டன் தெரியும், அதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பதிவுக்குள்ள நம்ம போலாம் வாங்க. கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, குருவானுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறப் போகுது? குருவான் இப்பொழுது மேஷத்துல இருக்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தை விட்டு விலகி இடம் மாறி ரிஷபத்திற்கு செல்ல போகிறார். ரிஷபத்துல போய் அமரப்போறார் இந்த குரு பகவான். ரிஷபம் என்பது கும்பராசியான உங்களுக்கு நான்காம் வீடு, சுகஸ்தானம். சுகத்தில் குருவான் போய் அமரப்போகிறார், சுபகிரகம். சோ அதனால பாதிப்பு பெரிய அளவு கிடையாது, நன்மை அதிக அளவு நடைபெறப் போகிறது. முதல்ல அந்த குரு வளையம் அப்படின்னா என்ன? குரு வளையம் அப்படின்னா ஜோதிடத்தில் சொல்லக்கூடியது ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம். இந்த ராசியில குருவான் வந்து அமர்கின்ற பொழுது குரு வளையம் சொல்றாங்க. அந்த ஸ்திர ராசியில குருவான் வந்து அமரும் பொழுது கண்டிப்பா ஸ்திரமான ஒரு பலனை, நிலையான ஒரு பலனை, அதாவது இந்த தடவை கொடுக்கக்கூடிய குருபவனுடைய பலன் வாழ்நாள் முழுவதும் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இறுதி வரை அந்த பலனுடைய பிரதிபலிப்பு இருக்கும் என்பார்கள். அதான் ஸ்திர ராசியில அந்த குரு வலயத்துல கொடுக்கக்கூடிய குரு பலன். ஸோ ஒரு தடவை அந்த வாய்ப்பு, ஒரு தடவை அந்த சான்ஸ், ஒரு தடவை அந்த வெற்றி கிடைத்து விட்டால் அது உங்களுக்கு பலன் இறுதி வரை பலனை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையை டோட்டலா சேஞ்ச் பண்ணும். ஸோ அப்படிப்பட்ட அமைப்பு தான் அந்த ஸ்திர ராசியில குருவன் வந்து அமருவது. ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வு தான் இப்ப நடந்திருக்குது. குரு பகவான் ஸ்திர ராசியில முதல் ராசியாக வரக்கூடிய ரிஷப ராசியில வந்து அமரப்போறாரு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. ஸோ அப்படி அமரக்கூடியவர் உங்களுடைய கும்பத்திற்கு அது நான்காம் வீடாக அமைகிறது. சுககுரு. நான்காம் வீடு என்பது அர்த்தாஷ்டம வீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது சுகத்தாம் நான்காம் வீடு. ஸோ அதன் அடிப்படையில் சுபகிரகம் வந்து அமர்றாரு. அப்போ வீட்டு கிரக பிரவேசம், வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, பாதியில் நின்ற வீட்டை முழுமையாக கட்டி முடிக்கிறது, சொத்து பிரச்சனை, இவை எல்லாமே சுபமாக உங்களுக்கு முடிவடையும். சுக சொத்து கண்டிப்பா கிடைக்கும், சொத்துல சுகம் கிடைக்கும், அசையும் அசைய சொத்துக்கள் உருவாகும். ஸோ புதிய வண்டி வாகனம் வாங்குறது போன்ற நிகழ்வுகள் கண்டிப்பா நடைபெறும். வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகள் பூப்படைவது, சடங்கு சம்பிரதாய நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் காரியங்கள் நடைபெறும். சுபகாரியம் வீட்டில் நிச்சயமா உண்டு. அது குறிப்பா பெண்களுக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கல்வி, படிப்புல மிகப்பெரிய யோகம் இருக்குது. படிப்புல தடை இருந்தால் தடை விலகும். படிப்புக்கு பணப்பற்றாக்குறை இருந்தால் பற்றாக்குறை தீர்ந்து போய்விடும். பண உதவி கிடைச்சி படிப்புல ஜெயிச்சு காட்டிடுவீங்க. கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த அளவுக்கு நன்மை நடக்கும். அதே போல திருடு போன களவு போன பொருட்கள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். இழந்த பணம் மீண்டும் கைக்கு வரும். மேலும் இந்த குரு பகவான் உங்களை கும்ப ராசிக்கு இரண்டாம் வீடான மீனத்திற்கும் பதினொன்றாம் வீடான தனுசுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ குடும்ப ரீதியான உறவுகளில் ஏதேனும் விரிசல் ஏற்பட்டிருந்தால் அந்த விரிசல் சரியாகும். மன கருத்து வேறுபாடுகள் மறைந்து போகும். ஒற்றுமை அதிகம் சேரும். சரிங்களா? மேலும் பதினொன்றாம் வீட்டுக்கு அவரே அதிபதின்றதுனால வரவு நிச்சயம் உண்டு. எதிர்பார்த்த லாபம் தொழில் ரீதியாக உண்டு, சொத்துக்கள் ரீதியாக உண்டு. நான்காம் வீடு கண்டிப்பா உணவையும் குறிக்கும். அப்போ உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தமான கோளாறுகள், வயிற்று கோளாறுகள், வயிற்று பிரச்சனை, நோய் பிரச்சனை தீர்ந்து போகும். ஸோ அதுக்கு தைரியமா நீங்க இருக்கலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பையில கட்டி இருக்குது, கர்ப்பப்பையில ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால kulanthai bakiyam தடை இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகும். அதனால kulanthai bakiyam கிடைக்கும். ஆக மொத்தம் வயிறு சம்பந்தமான கோளாறுகள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடல் முதல் சிறுநீரகம் வரை இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரி செய்யப்படும் இந்த குரு பகவானால் சுபகிரகத்தால். சரிங்களா? வாழ்நாள் முழுவதும் இழுத்து வந்த பிரச்சனை இப்போ முடிஞ்சிடும். ஓகேங்களா? இதற்கு மேலும் குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு அதிக பலனை கொடுப்பார், நன்மையை கொடுப்பார். அப்படி குருவுடைய பார்வை என்பது ஐந்து ஏழு ஒன்பது. அப்படி குருவான் பார்க்கக்கூடிய வீடுகளுக்கு நன்மையை கொடுப்பார். சோ கும்பராசிக்கு நான்காம் வீடான ரிஷபத்திலிருந்து குருவான் ஐந்தாம் வரை கன்னியை பார்க்கிறார். கன்னி ராசி என்பது கும்பத்திற்கு எட்டாம் வீடு. எட்டு என்பது மாங்கல்யத்தை குறிக்கும். அப்போ கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மாங்கல்யம், பெண்களுக்கு கணவர் வீட்டு வழியில யோகங்கள் உண்டு. கல்யாணம் கைகூடி வரும் பெண்களுக்கு, கணவருக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனை சரியாகும். ஆண்களுக்கு வெளிநாடு யோகம், கண்டமிட்டு கண்டம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல அரசாங்க வேலையில, காவல்துறை வேலை, இராணுவத்துல வேலை, பேங்க் சம்பந்தமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். மருத்துவத்துறையில வேலையும் ஆசிரியர் பணியும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதாவது சேவை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல வேலை நிச்சயமா உண்டு, அதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. சரிங்களா? இதை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கங்க. மேலும் நண்பர்களே, குருவானுடைய எட்டாம் பார்வை, அதாவது ஏழாம் பார்வை அப்படின்றது உங்களுடைய கும்பத்திற்கு பத்தாம் வீடான விருச்சிகத்துல பதியுது. சோ தொழில் ஸ்தானத்துல பதியுது. தொழில் போட்டி, தொழில் எதிரி, தொழில் கடன் கண்டிப்பா குறையும், மறையும். வேலையில் இருந்த போட்டியாளர்கள் நீங்குவார்கள். வேலையில் இருந்த பொறாமை அகலும். சொத்து பத்திரங்களில் இருந்த பிரச்சனை சரி செய்யப்படும். படிப்பு சான்றிதழ்ல சொத்து பத்திரத்துல இருந்த பிரச்சனை குறையும், மறையும். எழுத்துப்பிழை இருந்தா சரியா போயிடும். தொலைந்து போன சர்டிபிகேட்டு திரும்ப கிடைக்கும். அதுக்கெல்லாம் யோகங்கள் உண்டு. இதற்கு அடுத்து குருவானுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய கும்பத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் மகரத்துல பதியுது.
ஸோ மகரம் என்பது விரயஸ்தானம், சுப விரயங்கள் ஏற்படும். நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன், இந்த குடும்பத்தின் ரீதியாக சுபகாரியம் நடக்கும், சுப நிகழ்ச்சி நிச்சயமா நடக்கும். அப்போ சுப விரயம் ஏற்படும். மேலும் கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு அதிகப்படியான யோகம் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி. அப்போ கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படும், குடும்ப சொத்து கிடைக்கும், ஒரு வீடு கண்டிப்பா நிலையான முறையில உருவாகிரும். ஒரு வீட்டுல எல்லா உறவுகளும் ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு இந்த குருவோட பயிற்சி மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. பல காரணங்களால பல பிரச்சனைகளால குடும்பம் பிரிந்திருந்தாலும் இந்த ஒரு தருணத்துல ஒன்று சேர்வீர்கள் நிச்சயமான முறையில. அதற்கு குருவன் சாதகமாக இருக்கிறாரு. மேலும் குருவனுடைய ஒன்பதாம் பருவம் பன்னிரெண்டாம் வீட்டுல பதியுதுங்க. ஸோ பயணங்கள் அதிகரிக்கும், வெளிநாடு தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு. பெண்கள் மாமியார் வீட்டுக்கு செல்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. திருமண காரியங்கள் கைகூடி வரும். ஸோ இந்த ஒரு நேரத்துல சுப விரைய செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா அது சுபமாக நடக்கும், உங்களுடைய கடமை முடியும். அதான் நான் சொன்னேன் முதல்ல இந்த பதிவுல சொல்லும்போது, குருவான் கொடுக்கக்கூடிய ஒரு பலன் என்பது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அந்த பலனுடைய பிரதிபலிப்பு இருக்கும். ஸோ அப்படி இந்த வருஷத்துல நிச்சயமா பல காரியம் உங்களுக்கு நடக்கும். அந்த காரியத்தினுடைய பலன் நன்மையா இருக்கும். அந்த நன்மை வாழ்நாள் இறுதி வரை உங்களுக்கு நிலைக்கும். ஸோ அதுக்கு குருவான் சாதகமா இருக்கிறாரு. இந்த ஒரு தருணத்துல நீங்க குரு பகவானுடைய வழிபாடை கண்டிப்பா பண்ணணும். உங்களுக்கு பாடம் சொல்லி தந்த ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. குருபகவானோட ஆலங்குடி சென்று குருபகவான வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்று உணவு அன்னதானம் செய்யுங்க. மேலும் ஆன்மீக குருபகவான்களை போய் வணங்குங்க. ஜீவ சமாதிகளை வணங்கிவிட்டு வாருங்கள். இவை அனைத்துமே உங்களுக்கு நன்மையை வழங்கும். ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல ஜீவ சமாதி வழிபாடு என்பது மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றும். ஸோ இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. நல்லது, நாம் இன்றைய பதில் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். என்பது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.